வணக்கம். திமுகவில் இணையும் பாமகவின் பெரும் புள்ளி. மகிழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின், மிகுந்த அதிர்ச்சியில் பாமகவினர். இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய கட்சிகளில் ஒன்றாக பாமக இருந்து வருகிறது. இந்த நிலையில் பாமகவில் தற்போது ஏற்பட்டுள்ள உட்கட்சி பிரச்சினைக்கு பின்னணியில் கூட்டணி கணக்குகள் இருப்பதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ராமதாஸ் அவர்கள் தன்னிடமிருந்த தலைவர் பதவியை தனது மகன் அன்புமணிக்கு கொடுத்ததிலிருந்தே g k mani அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களது பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும், அதற்கு ஆதரவு இருப்பதாக g k mani அவர்கள் பேசியிருக்கும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு முத்தமிழறிஞர் என்னும் பட்டத்தை அளித்தவன் நான் தான் என்றும் g k mani அவர்கள் பெருமிதமாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த விவகாரம் தற்போது வெளியாகிய நிலையில் g k mani அவர்கள் விரைவில் பாமகவிலிருந்து விலகி திமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்காகவே முதலமைச்சர் mk Stalin அவர்களை குஷிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கவனஈர்ப்பு தீர்மானத்தை சட்டப்பேரவையில் g k mani அவர்கள் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. ஒருவேளை அதிமுக மற்றும் பாமக கூட்டணி அமைந்துவிட்டால் பாமகவிற்கு எதிராக g k mani மற்றும் வேல்முருகனை பயன்படுத்தலாம் என திமுக தரப்பில் திட்டமிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இம்முறை எப்படியாவது 200 தொகுதிகளுக்கும் அதிகமாக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்று திமுக தலைமை கணக்கு போட்டு வருகிறது. அதே சமயம் திமுகவிற்கு எதிராக மிக வலிமையான கூட்டணியை உருவாக்கி இம்முறை எப்படியாவது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட வேண்டும் என அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் இணைந்து வியூகம் வகுத்து வருகின்றன. அந்த வகையில் அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளை இணைத்து முடிந்தால் நாம் தமிழர் கட்சியையும் தங்கள் கூட்டணிக்குள் இணைத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் மிக வலிமையான கூட்டணியை உருவாக்கி 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூட அதிமுக பாஜக கூட்டணி திட்டமிட்டு வருகின்றனர். அந்த வகையில்தான் ஒருவேளை பாமக அதிமுகவோடு கூட்டணி சேரும் பட்சத்தில் பாமகவில் ஏற்கனவே g k mani அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்பட்டு வரும் சூழ்நிலையில் அவரை தங்கள் பக்கம் இழுத்து பாமக ஓட்டை பிரிக்க திமுக தலைமை திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் ஏற்கனவே வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணியில் இருப்பதால் g k mani அவர்களும் திமுகவில் இணையும் பட்சத்தில் பாமகவின் ஓட்டு சரிபதியாக பிரிந்து திமுகவிற்கு வரும் என்று கணக்கு போடப்பட்டு வருகிறது. அதற்கேற்றவாறு g k mani அவர்களது அண்மைகால செயல்பாடுகள் மூலம் அவர் விரைவில் திமுகவில் இணைவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து பல்வேறு முக்கிய கட்சிகளும் பல்வேறு முக்கிய புள்ளிகளும் திமுகவில் இணைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.